ஒரு ஆறு நிமிடம், ஆறே நிமிடம் கேளுங்கள். ஏன்னா எல்லாரும் தமிழ் வாசிக்க தெரிந்த அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் குமரி. நீங்கள் இந்த பேரை கேட்ட உடனேயே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தீங்க இதை பற்றியான ஒரு விமர்சனம் போடுங்க. நான் அந்த புத்தகத்தை படிக்க துவங்கிட்டேன், எனக்கு வந்து இந்த புத்தகத்தோட இயக்குனர் கீரா அவர்கள் இந்த புத்தகத்தை எனக்கு அனுப்பியிருக்காருன்னு நான் ஒரு காணொலி ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன். இதை பற்றி முழு காணொலி போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ தான் படித்து முடித்தேன். மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் குமரி கண்டம். குமரி கண்டம் இந்த பூமியினுடைய முதல் கண்டம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? நிறையா பேருக்கு இந்த குமரி கண்டத்தை பற்றி நிறைய கற்பனைகள் இருக்கும். இவர் ஒரு ஏழு வருடங்கள், இயக்குனர் கீரா அவர்கள் ஒரு ஏழு வருடங்கள் ஆராய்ச்சி பண்ணி ஒரு குமரி கண்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு புத்தகமாக எழுதியிருக்காரு. எனக்கு இதை படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஏன் இது படமாக வரல அப்படின்னு ஒரு வியப்பாக இருந்துச்சு. படிக்க படிக்க தான் தோணுச்சு இதை ஏன் படமாக எடுக்கலை அப்படின்ட்டு. ஏன்னா இயக்குனர் கீரா அவர்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு படங்கள் எடுத்திருக்கிறாரு. ஆனால் இதை ஏன் படமாக எடுக்கலை அப்படின்னா, இதை படமாக எடுக்கணும் அப்படின்னா ஒரு அவதார் படம் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த பட்ஜெட் வேணும். அப்படி ஒரு குமரி கண்டத்தை பற்றி அவதார் அந்த அளவுக்கு பட்ஜெட்டை போட்டு ஒரு படம் எடுக்க முடியுமா இன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்துருப்பாரு. அப்படிலாம் எடுக்க முடியாது. எடுத்தாலும் அந்த பட்ஜெட்டை நம்ம உலகம் முழுக்க ஓட்டி திரும்ப எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால அவர் இயக்குனர் தான் நினச்சா இதை ஒரு படமாக எடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்படி இருக்கு இந்த புத்தகம். உண்மையிலே இந்த இதை படமாக எடுத்திருந்தால் அவதாரையெல்லாம் தூக்கி தள்ளி விட்டுருக்கும் பின்னாடி. அப்படி ஒரு கதைக்களம். இதை வந்து ஒரு கற்பனைன்னே சொல்ல முடியாது. இதை படிக்க படிக்க இந்த குமரிக்கண்டம் எப்படி இருந்தது அப்படின்ற மிகப்பெரிய வியப்பு. நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் நம்ம தான் மிகப்பெரிய அறிவாளிகள், நம்ம தான் மிகப்பெரிய புத்திசாலிகள், நம்ம தான் மிகப்பெரிய வலிமையானவர்கள் இல்லை. இந்த புத்தகத்தை படிங்க. இந்த குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த மக்கள், தமிழ் குடிகள், தாய் வழி சமூகம் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் குடிகள் மிகப்பெரிய வல்லமை வாய்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை வாசித்ததற்கு நான் என் பிறவி பயனை அடைந்து விட்டேன் என்ற ஒரு நினைப்பு கூட எனக்கு வந்தது. மிகப்பெரிய, நீங்கள் வந்து தமிழில் உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உலகத்திலே இல்லாத பேர்கள் எல்லாம் இதில் இருக்குது. தமிழ் பெயர்கள், சுத்தமான தமிழ் பெயர்கள், நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காத தமிழ் பெயர்கள் இதுக்குள்ளே புதிந்து கிடக்கு. எல்லா பெயர்களுமே சுத்தமான தமிழ் பெயர்கள், கேட்காத தமிழ் பெயர்கள். இந்த பெயர்கள் எல்லாம் எப்படி தேடி எடுத்தார் இயக்குனர் கீரா அவர்கள் அப்படின்றது வியப்பாக இருக்குது. பேசிக்கொண்டே போகலாம். வாசித்த அனைத்தையும் இவற்றையெல்லாம் விமர்சனம் பண்ணும் அளவிற்கு நான் தகுதியானவனா என்பது எனக்கு தெரியவில்லை. நான் இதற்கு முன்பு ஒரு முந்நூறு நானூறு புத்தகங்கள் வாசித்திருக்கிறேன், இரண்டு புத்தகங்கள் வெளியிட்டிருக்கிறேன், இரண்டு புத்தகங்கள் எழுதி வைத்திருக்கிறேன்.
இருப்பினும் இவை இவற்றை விமர்சிப்பதற்கான தகுதிகள் இல்லாவிட்டாலும் இது விமர்சனம் இல்லை. அனைவரும் கட்டாயம் படிங்கள் என்ற ஒரு வேண்டுகோள் காணொளி. அனைவருக்கும் இந்த காணொளியை பகிருங்கள். தமிழ் படிக்க தெரிந்த அனைவரும் இந்த குமரியை படியுங்கள். தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான தாய்வழி சமூகத்தை பற்றிய முதல் நாவல் என்று நினைக்கிறேன். இயக்குனர் கீரா அவர்களுக்கு என்னோட ஒரு வேண்டுகோளாக கூட இருக்கலாம். அடுத்த பதிப்பு போட்டிங்கன்னா, அடுத்த எடிஷன் படங்களோடு உள்ளே போடுங்க. நம்ம இந்த பொன்னியின் செல்வன் எல்லாம் வரும் இல்லையா படங்கள், அது இருந்ததுன்னா இன்னும் வியப்பாக இருக்கும். பார்க்குறப்ப ஒரு காட்சி அமைப்பு, வாசிக்கிறப்ப அதனுடைய ஒரு கற்பனை சிந்தனைக்குள்ளே எடுத்துகிட்டு போகலாம். இதை யாரிடமாவது கொடுத்து ஓவியர்களிடம் அடுத்த பதிப்பில் படத்தோடு வந்தது அப்படின்னா இன்னும் பூரிப்பாக இருக்கும், வியப்பாக இருக்கும், படிப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இப்போவே மிகப்பெரிய ஆர்வம்தான். எனது ஒரு சின்ன வேண்டுகோள். அப்படி என்னதான் இவற்றில் சொல்லியிருக்கிறார்? எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறார். எல்லாவற்றையும் என்றால் விவசாயம், பொருளாதாரம், கடல்வெளி, விலங்குகள், இயற்கை, போர், வீரம், அறிவு, வானியல், ஆராய்ச்சி, கலை, கட்டிடக்கலை, ஒழுக்கம், இப்படி இவற்றில் சொல்லப்படாத செய்திகளே இல்லை. இவையெல்லாம் தொண்ணூறு ஆயி தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது நமது சமூக கட்டமைப்புகள் அப்படின்ற அனைத்தையுமே இவற்றில் சொல்லியிருக்காரு. இதுவரை இப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை நான் படிக்கவில்லை. ஏனென்றால் நாம் இப்போ உள்ள காலநிலைகளில் உள்ள புத்தகத்தை தான் படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு தொண்ணூறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சமூகம் எப்படி வாழ்ந்தது, ஒரு நிலப்பரப்பு எப்படி இருந்தது, அங்கு கடல் வாணிபம் எப்படி இருந்தது, எப்படி கடலுக்குள் பயணித்தார்கள், என்னென்ன உபகரணங்கள் எல்லாம் வைத்திருந்தார்கள், ஒரு பெண் என்பவள் எப்படி இருப்பாள், ஒரு ஆண் என்பவன் எப்படி இருப்பான், ஒரு போர் எப்படி நடந்திருக்கும், என்னென்ன மிருகங்களை எல்லாம் இவர்கள் வைத்திருந்தார்கள், யாழி, இவற்றையெல்லாம் புது புது மிருகங்களையெல்லாம் இவற்றில் அறிமுகப்படுத்தி இருக்கிறார். இவையெல்லாம் உண்மையாக வாழ்ந்தவை. ஆனால் இவற்றை கற்பனையாகத்தான் எழுதியிருக்கிறார் என்று ஒரு இடத்தில் கூட நம்மளால் யூகிக்க முடியவில்லை. இது உண்மையாகவே நடந்தது போலவே இருந்தது. இப்படித்தான் நடந்திருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படியே எழுதியிருக்கிறார். எல்லா புத்தகங்களையும் நீங்கள் வாசித்திருப்பீர்கள். எனக்கு தெரிந்து இன்னொரு வேண்டுகோள் இயக்குனர் கீரா அவர்களுக்கு, எப்படியாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவதார் அவ்வளவு அளவுக்கு நம்ம பொருளாதாரம் பட்ஜெட் கொடுக்கலைன்னா கூட இப்போ நிறைய கிராஃபிக்ஸ் வந்துருச்சு, எளிமையாக எடுக்கலாம்னு நினைக்கிறேன். எனவே வருகின்ற இளைய தலைமுறையினர் புத்தகங்கள் வாசிப்பதில் சலிப்படைந்து விட்டார்கள். அவங்க புத்தகங்கள்லாம் வாசிக்கிறது இல்லை. நம்ம புத்தகங்கள் வாசிங்கன்னு சொன்னாலும் அவங்க இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறையினர் எல்லாரையும் நான் சொல்லலை, கீழே கீழே கமெண்ட்டில் கழுவி ஊற்றிடாதீங்க. நிறையா ஒரு தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் இப்போது புத்தகம் வாசிப்பதை விரும்புவதில்லை. வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். அதற்கான சூழலும் இப்போ இல்லை. புத்தகம் படிக்க வேண்டும் நினைக்கிற நம்மளாலே படிக்க முடியல புத்தகங்களை. ரொம்ப இந்த புத்தகத்தை படித்து முடிக்கிறதுக்கு எனக்கு மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. ஒரு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு புத்தக பக்கத்தை இப்போ இருக்கக்கூடிய கால சூழ்நிலை. எனவே இயக்குனர் கீரா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இனி வருகின்ற காலத்தில் இதை கண்டிப்பாக ஒரு அவதாருக்கு இணையான ஒரு கதைக்களமாக இருக்கிறது. அவற்றை நீங்கள் படமாக எடுத்து நமது இளைய தலைமுறையினரின் கண்முன்னே இந்த குமரியை நிறுத்த வேண்டும், இந்த குமரி கண்டத்தை நிறுத்த வேண்டும். இவற்றின் மூலம் ஒரு புது வித ஒரு படைப்பை நாம் நமது குமரி மண்ணிலிருந்து நீங்கள் எடுத்து இந்த இளைஞர்களுக்கு கொண்டு சேர்ப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி. இந்த புத்தகத்தை பற்றி புகழ்ந்தாச்சு இல்லையா? ஆனால் இருப்பினும் ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? இருக்கிறது. நிறையா தமிழ் சொற்கள் தெரியலை, எனக்கே தெரியலை. நான் போய் கூகுளில் ஒவ்வொன்றா சில விஷயங்கள், சில தமிழ் சொற்களை கூகுளில் அடித்து அதுக்கான பொருள் விளக்கத்தை தெரிஞ்சிக்க வேண்டியிருந்தது. நிறையா புது புது தமிழ் சொற்களை உள்ளே அடக்கி இருக்கிறார். அது வந்து குறைன்னு சொல்ல முடியாது. வலிமையான ஒரு தமிழ் சொற்களை வலிமைப்படுத்தியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேணும். ஆனால் எனக்கே தெரியல, நிறையா தமிழ் சொற்கள், புதுவிதமான தமிழ் சொற்கள் இவற்றில் கலந்து இருக்கிறது. நீங்களும் புதுவிதமான தமிழ் சொற்களை கற்றுக்கொள்ளலாம், வாசியுங்கள். கடைசியாக எல்லாரும் கேட்பீர்கள், இந்த புத்தகம் எங்கு கிடைக்கும், எங்கு கிடைக்கும் என்று. கண்டிப்பாக இந்த புத்தகம் எங்கு கிடைக்கும் என்ன அப்படின்றதெல்லாம் கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் கொடுக்குறேன். அங்கே போய் பாருங்கள். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். அவங்கள தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த புத்தகத்தை வாசிக்கலாம். நன்றி. அடுத்து ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான புத்தகத்தில் சந்திப்போம். புத்தகம் வாசிப்போம், நாம் புதுமையான அனுபவங்களை பெற்றுக்கொள்வோம். காணொளி பார்ப்பதை விட புத்தகம் வாசிப்பதில் மிகப்பெரிய ரசனைகள் அடங்கியிருக்கிறது, உணர்வுகள் அடங்கியிருக்கிறது. ஒரு முறை வாசித்து பாருங்கள், புரியும். இளைய தலைமுறையினரே, நன்றி.